ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு கதை, அதெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு என்னோட ரொம்ப நாள் ஆசை. இந்த கதை எல்லாருக்குமே பொருந்தும், ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பொண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி. கதையோட தலைப்பு என்னன்னா அப்பா. நான் வந்து பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஒரு முறையும் எனக்கு பக்கத்தில் இருக்கிற அன்பருக்கு ஃபோன் கால் நிறையா வந்துட்டே இருந்தது. அதில் நான் டிஸ்பிளேல பார்த்தப்போ அப்பான்னு எழுதியிருந்தது. அந்த அப்பா அப்படிங்கிற அந்த கால் வந்த உடனே அவர் கட் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அத்தனை தடவையும் அவர் கட் பண்ணுறார். ஏங்க அப்பா தானே, பேசக்கூடாதா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் இல்லைங்க, சும்மா தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பார் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். எத்தனையோ பேருக்கு எந்த இருக்கும்போது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, மனுஷாலாக இருந்தாலும் சரி, அதோட அருமை தெரியாது. அது போனதுக்கு பின்னாடி தான் அதோட அருமை தெரியும். அப்போ தான் வலிக்கும்பா, அப்போ தான் அழுவா. அது வரைக்கும் அவளுக்கு அதோட அருமை தெரியாது. இதுவும் அதே தான். நான் பஸ்ஸில் ஏறி உட்காண்ட உடனே சென்னையிலேருந்து அப்பாவோட கால் வரும். என்னப்பா ஏறிட்டியா, எத்தனாவது சீட்டு, நல்ல சௌரியமாக இருக்கா, புஷ்பேக்கா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு எத்தனை மணி பஸ்ஸு ஏறின அப்படிங்கிறத குறித்து வச்சுட்டு கரெக்டாக மணிக்கு ஒரு தடவை, ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டே இருப்பார். என்னப்பா சிதம்பரம் வந்து இறங்கிட்டியா, தம்பியை அனுப்பவா அப்படின்னு. அந்த அரை தூக்கத்துலேயும் நான் இவாளெல்லாம் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு மாயவரம் வரைக்கும் போயிட்டு விடிஞ்சதும் அங்கே ஒரு டீ கடையில் முகத்தை அலம்பிண்டு ஒரு டீயை குடிச்சுட்டு வரலான்னு நினச்சிட்டு இருப்பேன். அப்போ தான் கரெக்டாக அப்பா ஃபோன் பண்ணுவா, தம்பியை அனுப்புகிறேன், இங்கேயே இறங்கிக்கப்பா அப்படின்னு. அவரும் தம்பியை அனுப்புவார். அந்த சைக்கிளை கொடுத்து சைக்கிளில் ஏறி வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்ததும் கதவை திறப்பார். அன்னைக்கு துவைச்சு மடித்து வச்ச கைலி நல்லா புதுசாக முறு முறுன்னு வாசனையாக இருக்கும் இல்லையா, நம்ம கையினால் துவைச்ச மடி துணி, அந்த பையனுக்கு அதை எடுத்து கொடுத்து இதை கட்டிக்கோ, மிச்சத்தை காலையில் பேசிக்கலாம், போய் படுத்துக்கோ அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். இவனும் அதையே கேட்டுட்டு அதே படி செய்வான் இந்த பையனும்.
இப்போ அதே மாதிரி பஸ்ஸில் பிரயாணம் நடந்துட்டுருக்க அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணுறது வர்றதை கட் பண்ணாத, எடுத்து பேசு அப்படின்னு இவர் சொல்லியாச்சு. ஆனால் இவருக்கு என்ன சொல்லணும்னு ஆசை அப்படின்னா, யாருமே இருக்கும்போது அதோட மதிப்பு தெரியாது, அருமை தெரியாது. அது ஏன் சொல்லலை அப்படின்னாக்க, சில பேருக்கு இழந்ததுக்கு அப்புறம்தான் அதோட மதிப்பு தெரியும். அது வரைக்கும் அது நீ என்னத்த சொன்னாலும் புத்தியில ஏறாது. இவர் அந்த ரகம், அதனால பட்டே தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு அவர் விட்டுடுறார். யார் எப்போ வயசான பேர் யார் எப்போ எதை பேசினாலும் உடனே ஃபோன் அட்டன் பண்ணி பேசணும். அவளுக்கு என்ன நிலைமையோ எதுவோ, நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரி தானே அவ உன்னை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணியிருப்பா. ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் கையை பிடிச்சி நட சொல்லி கொடுக்கறதுலேருந்து, ஒன்னாம் கிளாஸ் ஸ்கூல் கொண்டு போய் சேர்க்கறதுலேருந்து, விஜயதசமி ஆனால் பாடம் சொல்லி கொடுக்கறது, பாட்டு கற்றுக்கிறியா, வீணை கற்றுக்கிறியா, டெய்லரிங் கற்றுக்கிறியா, பேட்மிண்டன் கற்றுக்கிறியா, ஒரு ஒரு கிளாஸுக்கும் அவர் கையை பிடிச்சிட்டு பழகினால் தானே நீ நீ எடுத்தோடனே இருபத்தஞ்சி வயசுல வந்து குதிச்சிடலையே. நாம அதை நினைக்கிறது கிடையாது. அவருக்கு என்னங்க வேலை, அந்த ஆளுக்கு என்னங்க வேலை, அந்த ஆளு அப்படி கூட மரியாதை இல்லாத நாம பேசிடுறோம் சில சமயங்கள்ல. பொறுமை இருக்கிறது கிடையாது. அவருக்கு என்னவோ கஷ்டம், அதை பகிர்ந்துக்க நாம நிச்சயம் உன்னோட காதுகளை கொடுக்கணும். அது கொடுக்கல தவறிட்ட அப்படின்னா நீ மனுஷனா இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கைங்கிறது பிறக்கிறது, அதுக்கப்புறம் இறக்குற அந்த ரெண்டுக்கும் நடுப்புற எடப்பட்ட காலம்தான் அந்த வாழ்க்கை. ஒருத்தன் ஆரம்பத்திலேயே பணக்காரனா இருப்பான், இன்னொருத்தன் ஏழையா இருப்பான். அவன் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி வரணும். பணக்காரனுக்கு எந்த அருமையும் தெரியாது. அவன் அப்பா நேராக கையை பிடிச்சி கொண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸராக உட்காத்தி வச்சிருவா. அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரிஞ்சு ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் பசங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். இந்த இன்னைக்கு இந்த வேலை செஞ்சேன், இதுக்காக இன்ன காரியம் பண்ணினேன், இதை கடந்து வரத்துக்கு நான் இதை பண்ணினேன் அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணினாலே அவனுக்கு ஒரு பாடம். அப்பவே சின்ன வயசுலேருந்தே எல்லாத்தையும் சொல்லிடணும். திடீர்னு வந்தவுடனே ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே அவன் தடுமாறுறான் அப்படின்ன உடனே உட்காந்து பேசக்கூடாது, கிளாஸ் எடுக்கக்கூடாது. ஆரம்பத்துலேருந்தே அதை பார்த்து அதோ பழகணும். நேற்றுக்கு ஒரு பேராசூட்டுன்னு ஒன்று டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் பார்த்தேன் ஒரு மூவி. அதில் சேம் இதே அப்பா பொண்ணு பையன் அம்மா. அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கான், பையனை கண்டிச்சு வளர்க்கணும் கண்டிச்சு வளர்க்கணும்னு அவன் சொல்கிறத எதையுமே கேட்கல.
நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கான். அவன் சாதாரண ஒரு லேபர். அதுக்காக அவன் கஷ்டப்படுறதெல்லாம் அவன் அப்பா பார்க்கறான். ஆனா அப்பா கிட்ட அடி வாங்குறத நினைச்சா அவன் தப்பு பண்றான். சரியான நேரத்துல சரியான அறிவுரை இல்லை, உடனே அடி தடி தான். அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு பயந்துட்டே அவன் தப்பு பண்ணினதை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு, இன்னொரு தப்பு, இன்னொரு தப்புன்னு செஞ்சுட்டே போறான். இதுதான் படம் முழுக்க. அப்பா எப்படி நடந்துக்கணும் பசங்க கிட்ட அப்படிங்கிறது தான். அந்த பாராசூட்டையும் பாருங்கோ, இதையும் பா நான் சொல்றது கதையையும் கேளுங்கோ. யாருக்கு எப்போ என்ன உதவி வேணும், அதுவும் பெத்தவாளா உடனே பண்ணு. மாதா பிதா குரு, அப்புறம்தான் தெய்வம், கடைசியில தான் தெய்வம். நாம என்ன பண்றோம்? முதல் மூணையும் விட்டுடுறோம், கடைசியில தெய்வம். கோயில் கோயிலா போய் ஏறி இறங்கி தீபம் ஏற்ற சொல்றாளா, அபிஷேகம் பண்ண சொல்றாளா, பூ மாலை கட்ட சொல்றாளா, ராகுகாலம் தீபமா, எள் தீபமா, இதை தான் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி, இது இப்போ ரீசண்டாக எனக்கு என்னோட குரு ஒருத்தர், மாமா ஒருத்தர் சொன்னது, அம்மா அப்பாவை வளம் வந்துட்டு ஆரம்பி, நமஸ்காரம் பண்ணிட்டு ஆரம்பி. இது எதில் கதை வருது? ப சிவனையும் பார்வதியையும் கணேஷா ஒரே ஒரு வளம் வந்து மாங்கனியை வாங்கிக்கிறார். முருகன் சரியானபடி பண்ணாம மயில்ல ஏறி உலகத்தை சுத்தி வர, அம்மையப்பன் தான் உலகம்னு கணேஷா சொன்னார். முருகனுக்கு அது தெரியல. தம்பி கொஞ்சம் அஜாகிரதை, நமக்கு தான் நம்மளோட வாகனம் ஸ்பீடா பறக்கும்னு அவர் ஓடினார், தோத்து போனார். குன்று மேல ஏறி உட்காந்துட்டார் கோச்சிண்டு. யாருக்கு நஷ்டம்? அவருக்கு தானே நஷ்டம், விநாயகருக்கு இல்லையே. அதனால கோபமும் கூடாது. இதுதான் லைஃப். இந்த லைஃபை நாம ஏத்துக்க பழக்கிக்கணும், பழகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பையன் பஸ்ஸை விட்டு இறங்கி வரான். அவனோட கை அன்னிச்சையா பார்க்கறது. யாரு அந்த பையனை பத்தி சொல்லிட்டு வந்தாரோ அவருக்கு அப்பா அப்படின்னு டயல் பண்ணி பார்க்கறான். அப்பா நம்மளை இன்னும் கூப்பிடலையே, இறங்கிட்டியா, வரியா, எங்க வர, எப்போ வரேன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லையேன்னு. அவ அப்பா போட்டோல மாலை போட்டு தொங்குறார். மறு வருஷம் அப்படி வரார். அதனால யாருக்கு எப்போ எது எப்படி பாக்கியமோ அதை உடனே அனுபவிச்சிடணும், கடத்த கூடாது. இது அப்பாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவளா சரி இருந்தாலும் சரி, யாரையும் அலட்சியம் பண்ணாம துச்சமா நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் அது நினைக்காம பழகினோன்னா எல்லா உறவும் இனிமையான உறவு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தான்னு எல்லாரும் ஒரு பிரதிஜை எடுத்துக்கோங்க, அம்மா அப்பாவை கவனிக்கிறது. சிம்பிள் லைன். இதை தெரிஞ்சின்றாலே போகிறோம், அனாதை இல்லம் இருக்காது. இந்த பதிவு வழக்கம் போல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது கொஞ்சம் மனம் கனமாக இருக்கிற கதை தான், வேற வழி இல்லை. சில பேருக்கு சொன்னாதான் தெரியும், சில பேருக்கு சொல்ல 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 தான் தெரியும், சில பேருக்கு பட்டாதான் புரியும். அதில் அந்த மாதிரி ரகமாக மூணாவது ரகத்துக்கு போயிடாம சொன்னா கேட்டுண்டு அதுபடி நடந்தா மனசுக்கு, இதயத்துக்கு, நம்ம சுற்றங்களுக்கு, நம் குழந்தைகளுக்கு, நம் சந்ததிகளுக்கு நல்லது. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.